எல்லாருமே வந்து நம்மகிட்ட வந்து கேட்டுருக்காங்க, நீங்க வந்து எப்படி வேலைக்கு வந்தீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணி வந்தீங்களா, இல்ல ஏதாவது ஏஜென்ட் மூலயமா வந்தீங்களா, எவ்வளவு பணம் கட்டுனீங்க, அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து எப்படி வேலைக்கு வந்த? ஒரு வேலைக்கு தான் வந்திருப்ப, ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்ப. அப்படி பாக்குறப்ப நீ நினைச்சு வந்த வேலை தான் உனக்கு கொடுத்தாங்களா, இல்ல வேற எதுவும் ஜாப்ஸ் கிடைச்சிச்சா? ஏன்னா வந்து வேற ஃபாரின் வரணும்னு நினைக்கிறவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல ஏதோ ஒரு வேலையை சொல்லி இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, இங்க வந்தா வேற வேலை கொடுப்பாங்க. அது மாதிரிலாம் உனக்கு இல்லாம ஜாப் ஓகேயா இருந்ததா? Hello guys, welcome to S K vlogs. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வந்து தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்க எப்படி இங்க வேலைக்கு வந்தீங்க, எந்த மாதிரி உங்க வேலை, எந்த மாதிரிலாம் நீங்க இந்த வேலையில வந்து அட்டன் அப்ளை பண்ணீங்க, ஏஜென்ட் மூலியமா வந்தீங்களா, இல்ல நீங்களே இன்டர்வியூ அட்டன் பண்ணி வந்தீங்களா அப்படின்றத கேட்டீங்க. இப்போ என்னோட ஸ்டோரி வந்து இன்னொரு நாள் சொல்றேன். தம்பி அஜித் வந்து எப்படி இங்க வேலைக்கு வந்தான், இப்போ அவனோட வேலை எப்படி இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் டைம் மலேசியா வந்த புதுசுல அவனுக்கு என்னென்னலாம் ஸ்ட்ரகிளா இருந்தது, எதெல்லாம் புதுசா இருந்தது, அதை பத்தி அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி வணக்கம்.
வணக்கண்ணே.
சரி சரி தம்பி, ஒண்ணும் இல்ல, எல்லாருமே வந்து நம்மகிட்ட வந்து கேட்டு இருக்காங்க, நீங்க வந்து எப்படி வேலைக்கு வந்தீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணி வந்தீங்களா, இல்ல ஏதாவது ஏஜென்ட் மூலியமா வந்தீங்களா, எவ்வளவு பணம் கட்டுனீங்க, அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து எப்படி வேலைக்கு வந்த? மலேசியாவுக்கு தான் வேலைக்கு வரணும்னு இருந்தியா, இல்ல யதார்த்தமா மலேசியா கிடைச்சி நீ வேலைக்கு வந்தியா?
இல்லை, யதார்த்தமாக தான் நான் வந்து ஃபாரின் போகணும்னு ஆசை. ஆனால் மலேசியா வரணும்னு ஆசை இல்லை, ஃபாரின் போகணும்னு ஆசை. ஸோ எனக்கு மலேசியா கிடைச்சிது, அதனால நான் வந்து மலேசியா வந்துட்டேன் நான்.
சரி, நீ வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வந்தியா, இல்ல யாராவது ரெக்கமெண்ட் பண்ணி ஏஜென்ட் மூலியமா வந்து நீ இங்க வந்தியா? நீ
அந்த மாதிரிலாம் கேட்காத, எங்க பெரியப்பா பார்த்தா சிரிப்பா இருக்கும்.
இல்ல ஏஜென்ட் மூலியமா தான் வந்தேன் அப்படி சொல்றா.
ஏன் அப்படி சொல்லாத. நீ வந்து எப்படி வந்தீங்கன்னு கேளு. நான் வந்து இன்டர்வியூ மூலியமா வந்து இங்க வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல ஏஜென்ட் சொல்லணும்டா, அப்பதான் வந்து ஏஜென்ட்டுக்குமே வந்து அது இது வரும்.
சரியா?
நீ ஒரு இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ண, அப்புறம் இன்டர்வியூ மூலியமா கம்பெனி மூலமா ஒரு ஏஜென்ட் சொன்னாங்க, அந்த ஏஜென்ட் மூலியமா நான் ஆ
நான் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் மூலியமா வந்தேன். நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி அப்படி அப்படி சொல்லுவேன்.
ஓகே ஆ ஓகே தம்பி, நீ இங்க வந்தப்ப வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி வந்தியா, இல்ல ஏதாவது ஏஜென்ட் மூலியமா ஏதாவது ஜாப் வேகன்சி பார்த்து வந்தியா?
ஓகேயா?
அது
இல்லை, நான் வந்து ரெஃபரன்ஸ்ல தான் வந்தேன். ரெஃபரன்ஸ்ல வந்து அப்புறம் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன். ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணி இங்கேருந்து வந்து நம்ம சென்னையில தான் இன்டர்வியூ எடுத்தாங்க.
ஓ
அப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஸோ அப்போ செலக்ட் ஆயிட்டு அப்புறம் அவங்களே வந்து விசா எல்லாம் அப்ளை பண்ணி கொடுத்தாங்க.
ஆ
ஸோ நம்ம விட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண ஒரு ஒன் மந்த்லேயே நான் வந்து மலேசியா வந்துட்டேன்.
சரி தம்பி, இப்போ நீ இங்க மலேசியா வந்தில, அதுக்கு நீ எவ்வளவு அமௌண்ட் பே பண்ண? அந்த கம்பெனிக்கும் சரி, இல்ல ஏஜென்சி அது மாதிரி எவ்வளவு அமௌண்ட் பே பண்ண?
சரி தம்பி, நீ இங்க வந்தில, இப்ப இங்க இன்டர்வியூ செலக்ட் பண்ணாங்க, ஓகே, அதெல்லாம் ஓகே, ப்ராசஸ் பண்ணாங்க, எவ்வளோ உன்ட்ட பணம் கேட்டாங்க?
ஆமா.
இங்க இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறம் நீ ஏஜென்ட் ஃபீஸு எவ்வளோ கட்டி நீ இங்க வந்த Malaysia-வுக்கு?
பொதுவா மலேசியானாலே இப்போலாம் வந்து ஒரு ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தௌசண்ட் வருது. அப்படின்னா நம்ம காசுக்கு வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் வருது.
ஒன்றரை லட்சம் ரூபாய்.
ஆமா.
அப்ப வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டி தான் நீ வந்த. இப்போ வந்து அந்த ஏஜென்ட் ஃபீஸ் அதிகமா ஆயிருக்குமா இல்ல கம்மி அதே ப்ரைஸா தான் இருக்குமா?
இல்லை, நான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஸோ இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு அதிகமாக ஆயிருக்கலாம். ஏன்னா த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் அவ்வளோ இருந்தது. ஸோ இப்போ வந்து அதிகமாக இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
சரி சரி தம்பி, இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இப்ப நீ வந்தில Malaysia-வுக்கு, ஃபர்ஸ்ட் டைம் நீ மலேசியா வந்த, உனக்கு ஃபிளைட்டுன்றது புதுசு தான், ஃபர்ஸ்ட் டைம் நீ வந்திருப்ப. இங்க வந்தப்ப என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி நீ வந்த? இங்க வந்து நம்ம இப்படிலாம் இருக்கலாம், அது மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும்ல, அது மாதிரி உனக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருந்து நீ இங்க வந்த?
இல்லை, பொதுவாக ஃபாரின் போகிறனாலே ஒரு ஒரு தனி சந்தோஷம். அங்கே எப்படி இருக்கும் நம்ம, ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கும்போது நினச்சிடும் வெளிநாட்டுக்காரங்களும் எப்படி இருப்பாங்க, வெளிநாடு எப்படி இருக்கும், நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் மலேசியா வந்ததுக்கப்புறம் எனக்கு இங்கே வந்து நம் மேக்ஸிமம் வந்து த நாங்கள் இருக்க இடம் வந்து தமிழ் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு அவ்வளோக்கும் எனக்கு இந்த ஃபாரின் மாதிரியே தெரிஞ்சுக்கல. ஸோ ஏன்னா நான் இருக்கிற ஃபுல்லாகவே தமிழ், அந்த இந்த நம்ம ஊர் சைட்லாம் எப்படி வீடெலாம் இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கும். ஸோ எனக்கு அது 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 எந்த அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரில.
இப்போ உனக்கு வந்து தமிழ்நாட்டுல இரு தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுனால உனக்கு பெருசா டிஃப்ரெண்ட் தெரில.
ஆமாம். ம்.
சரி, இங்க வந்த புதுசுல வந்து இந்த சாப்பாடு அதெல்லாம் வந்து உனக்கு கஷ்டமா இருந்துச்சா? அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க சாப்பாடு? ஏன்னா வந்த புதுசுல உங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. இங்க எவ்வளவுதான் தமிழ் பொருள் கிடைச்சாலும் அந்த கடைங்களை தெரிஞ்சாதானே போய் நீங்க வாங்க முடியும். இப்ப அந்த மாதிரி கடைங்களே வந்து நீங்க புதுசுல வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி சமயத்துல எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டீங்க, எப்படி நீங்க வந்து இங்க மேனேஜ் பண்ணீங்க?
இல்லை, வந்த புதுசில் வந்து எங்கள் கம்பெனி வந்து ஃபுட் ரெஃபர் பண்ணல. ஸோ அதனால் வந்து நாங்கள் தான் சமைச்சுக்கணும். அதனால் வந்து நம்ம இந்தியாவில் வந்து வேறு மாதிரி ஃபுட்டு சாப்பிட்ருப்போம். இங்கே வந்து நம்ம வெளிநாட்டில் வந்து வேறு மாதிரி தான் சாப்பிடணும். ஏன்னா அங்கே இங்கே கிடை அங்கே கிடைக்கிற பொருள் வந்து இங்கே கிடைக்காது. ஸோ இங்கே வந்து ம மலேசியாவில் வந்து தமிழ் கடை இருக்குது. ஸோ எங்கே தமிழ் கடை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து அங்கே அங்கே போய் வாங்கலான்னு பார்த்தா அங்கே வந்து அமௌண்ட்லாம் அதிகமாக இருந்துச்சு. ஏன் இப்படி விற்கிதுன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அவங்ககிட்ட கேட்டோம். இல்லை தம்பி, அங்கேருந்து எல்லாமே இங்கே வருதுன்னாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ஊர்ல இருந்து எல்லாமே வருதுன்னு சொல்ல முடியாது. ஓ- ஓரளவு பொ பொருளை வந்திருக்கு. ஆனால் அந்த மசாலா ஐட்டம்லாம் வந்து நம்ம ஊரில் இருக்க பொருளாக கிடைக்கல. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நம்ம ஊரில் ஆச்சி மசாலாலாம் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே வந்து அந்த மாதிரி பவுடர் போ இது மசாலாலாம் கிடைக்கல. ஸோ அதனால் அந்த டைமில் வந்து எங்களுக்கு கிடைக்கிற பொருளை வச்சு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சமைச்சிருந்தோம். அப்புறம் போக போக எங்களுக்கு அப்படியே பழகிருச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் வெளியே போனோம். அங்கே போயிட்டு அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் ஓகே நம்ம தனியாக சமைச்சு சம் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நாங்கள் போயிட்டுருக்கோம் இப்போ.
ஓகே, இப்ப நீ வேலைக்கு வந்தீல, வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து ஐயோ மலேசியாவா அங்கெல்லாம் போவேணாம், அங்க வந்து அமௌண்ட் கம்மியா இருக்கும், இது மாதிரி அங்க பிரச்சனை எல்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு நீ இந்தியாவில கேள்விப்பட்டிருப்ப. இங்க வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி சொல்லணும்னா நீ என்ன சொல்லலாம்னு?
எனக்கு அந்த மாதிரி ஒன்றும் தெரில. ஏன்னா வந்து எனக்கு என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து எனக்கு அப்படி இருந்தது. அதனால வந்து எனக்கு சரி இப்போதைக்கு எனக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும் அந்த சுச்சுவேஷன்ல இருந்தேன் நான். ஸோ எனக்கு இப்போ நான் செய்கிற வேலை வந்து எனக்கு பெருசாக தெரிஞ்சுது. அதனால வந்து எனக்கு இப்போ இருக்க வேலை வந்து ஓகே அந்த மாதிரி எனக்கு இருக்கு.
ஓகே, இப்ப நீ வந்த ஒரு வேலைக்கு தான் வந்திருப்ப, ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்ப. அப்படி பாக்குறப்ப நீ நினைச்சு வந்த வேலை தான் உனக்கு கொடுத்தாங்களா, இல்ல வேற எதுவும் ஜாப்ஸ் கிடைச்சிச்சா? ஏன்னா வந்து வேற ஃபாரின் வரணும்னு நினைக்கிறவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல ஏதோ ஒரு வேலையை சொல்லி இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, இங்க வந்தா வேற வேலை கொடுப்பாங்க. அது மாதிரிலாம் உனக்கு இல்லாம ஜாப் ஓகேயா இருந்ததா?
எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா நான் வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன். ஸோ எனக்கு சிஸ்டம் ஒர்க்கு இந்த மாதிரி வேலைன்னா எனக்கு ஓகேன்னு நினச்சி வந்தேன். அதே மாதிரி எனக்கு இங்கே full and full system work தான் கிடைச்சிருக்கு. ஸோ எனக்கு இந்த ஒர்க்கும் ஓகே தான்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. சரி தம்பி, அடுத்த கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இப்போ Malaysia-வுக்கு வேலைக்கு வரணும்னு நினைக்கிறாங்களே, அவங்க எந்த மாதிரி வேலைனா வரலாம், எந்த மாதிரி வேலைனா வர வேணாம் அப்படின்னு நீ சஜஸ்ட் பண்ற வேலை எப்படின்றத நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லலாம் நீ.
அந்த மாதிரி நம்ம எதுவும் சஜஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து படித்தவங்க அவங்களோட விருப்பப்படி நான் படித்த வேலைக்கு தான் வரணும் அந்த மாதிரி நினைப்பாங்க. சப்போஸ் நான் யாரும் படிக்கல அப்படின்னா இப்போ நானும் எப்படி என்னோட குடும்ப சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தாலும் நான் வந்துட்டேன். ஸோ அவங்கவுங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வரலாம்.
இல்ல, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப ஒரு சில பேர் வந்து மாட்டிக்கிறாங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல. இப்ப வேற ஏதோ விசா இல்லாம வந்து மாட்டுறவங்க, டூரிஸ்ட் விசால வந்து வேலை பாக்குறவங்க, அவங்களுக்குலாம் நீ என்ன சொல்லலாம்னு இருக்க?
மேக்சிமம் வந்து டூரிஸ்ட் விசால வந்து வர்றது வந்து நமக்கே டேஞ்சர் தான். ஏன்னா வந்து இங்கே டூரிஸ்ட் விசான்னு கூப்பிட்டு வந்து ஏதோ ஒரு வேலைக்கு தான் விடுவாங்க. ஏன்னா மலேசியா மட்டும் இல்லை, நிறைய கண்ட்ரில எக்ஸாம்பிள் சவுதி அந்த மாதிரி உங்களுக்கே தெரியும். சவுதிலாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் கூப்பிட்டு போகிறேன்ற ஒரு வேலை அங்கே போய் வந்து வேற வேலையில விட்டுறாங்க. ஏன்னா நம்மளும் நிறைய நியூஸ் பார்த்துருக்கோம், நம்மளும் கண் கூட பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி யாரும் வராதிங்க. டூரிஸ்ட் விசால வந்து மேக்ஸிமம் வராதிங்க. ஒர்க் பர்மிட் போட்டு எம்ப்ளாய் விசால வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து இங்க வந்து உங்களுக்கு ரூமு அதெல்லாம் வந்து கம்பெனி ப்ரொவைட் பண்ணாங்களா, இல்ல நீங்களே தனியா எடுத்து தான் இருக்கீங்களா?
எங்களுக்கு வந்து எப்படின்னா ரூமும் ஃபுட்டும் வந்து பண்ணலை. ஏன்னா ரூம் கொடுத்துருந்தாங்க, ஃபுட்டு வந்து ஏன்னா வந்து எங்கள் கம்பெனியில் வந்து Nepal, Indonesia, Bangladesh, so different countries வந்து வந்திருக்காங்க. ஸோ கம்பெனி வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து சமைச்சு கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டேஸ்ட்டில் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு கம்பெனி கொடுக்குற ஃபுட்டு பிடிக்காது. பிடிக்காம ஆனால் அந்த ஃபுட்டு வேஸ்ட்டாக தானே ஆகும். ஸோ அதனால் வந்து கம்பெனி வந்து ஃபுட்டு மட்டும் ப்ரொவைட் பண்ணல, ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ஓ ஓகே தம்பி, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து எங்க கூட வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ அடுத்து வர்றாங்களா, இப்போ Malaysia-வுக்கு வரணும்னு நினைப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து வரலாமா இல்ல வேணாமா? அந்த மாதிரி நல்ல ஜாபா இருந்தா நீங்க வரலாம், அந்த மாதிரி நீ வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன சொல்லுவ?
மலேசியா மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரியுமே போகலாம். பட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வெளிநாடு வாங்க, பிடிக்கலன்னா தயவு செஞ்சு வெளிநாடு வராதிங்க. அதான் என்னோட இது.
Okay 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 guys, நீங்க வந்து இன்னைக்கு தம்பியோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்றத பாத்தீங்க. அது மாதிரி மலேசியால ஓ- நிறைய எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து சரி, அதர் கண்ட்ரில இருந்தும் சரி, நம்ம அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் சரி, அதர் ஸ்டேட்ல இருந்தும் சரி, நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையோட லைஃப்பை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை ஒரு சீரியஸாவே பண்ணலாம்னு இருக்கோம். கண்டிப்பா டெய்லி ஒரு ஒரு பர்சனோட லைஃப் எப்படி போகுது, ஃபாரின்ல எப்படி வாழ்க்கையெல்லாம் போகுதுன்றத ந- நம்ம வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நீங்க வந்து நம்ம சேனலை எஸ்கே விளாக்ஸ் விஷுவலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து ஃபாரின் ஒர்க்கர்ஸோட லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம வீடியோல வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்ன என்ன? <laughs>
Okay, bye bye.
மகிழ்ச்சி.